பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? இந்த நாளிலே தேவன் உங்களோடு ஒரு வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக என்னை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். உங்கள் கவலைகளை ஒவ்வொரு நாளும் காலண்டரை, அந்த காலண்டரில் தேதி கிழித்து போடுவது போல உங்கள் கவலைகளை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்? கிழித்து எறிந்துடணும். ஆ புதிதாய் இன்றைக்கு என்ன இருக்கு, புதிதாய் புதிதாய் புதிய காரியங்கள், இன்னைக்கு இந்த தேதியில நமக்கு என்ன காரியம் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு புதிய புதிய காரியங்களை எதிர்பார்த்து நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த காலண்டர்களை ஒவ்வொரு நாள் டெய்லி ஷீட்டை கிழித்து போடுவது போல அன்றன்று நம்ம கவலைகளை நம்ம என்ன பண்ணோம், கிழித்து போடுகிறவர்களா இந்த நாளில் இருக்க வேண்டும். இந்த பைபிள் வசனத்துல பரிசுத்த வேதாகமத்துல எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? அந்த பரிசுத்த வேதாகமத்துல மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். ஆமா, இந்த நாளில மத்தேயு ஆறு முப்பத்தி நாலுல சொல்லப்பட்டது போல நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நாளைக்காக கவலைப்பட்டு உக்காந்துருக்க கூடாது. இன்றைக்கு நடத்துகிற தேவன் இனிமேலும் உங்களை நல்லா நடத்துவாரு. இம்மட்டுமாய் நடத்தி வந்த தேவன் இனியும் உங்களை அருமையாக நடத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும், விசுவாசிக்கணும். ஆமா பிரியமானவர்களே, இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில தினம் தினம் கவலையா இருக்குதுன்னு கவலைப்பட்டு கொண்டு இருக்கீங்களா? தினம் தினம் கஷ்டம் இருக்குதுன்னு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? தினம் தினம் எங்களுக்கு சரியில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்னு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க? அந்த டெய்லி ஷீட்ல அந்த தாளை டேட்டை கிழித்து போடுவது போல ஒவ்வொரு நாளும் உங்கள் கவலைகள் என்ன பண்ணணும், கிழித்து எறிகிறவர்களா இருக்க வேண்டும். புதிய நாள், இன்றைக்கு ஒரு புதிய நாள், இன்றைக்கு ஒரு புதிய நாள், இன்றைக்கு புதிய நாளில் புதிய காரியத்தை செய்வார், இன்றைக்கு புதிய நாளில் புதிய காரியங்களை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல எழுந்து ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணி நாளை ஸ்டார்ட் பண்ணும்போது, கவலைப்படாம ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நாளைக்காக நம்ம எதை குறித்து என்ன பண்ணக்கூடாது, கவலைப்படக்கூடாது. இன்றைக்கு இருக்கிற கவலை நாளைக்கு இருக்காது, இன்றைக்கு இருக்கிற சோகம் நாளைக்கு இருக்காது, இன்றைக்கு இருக்கிற வறுமை நாளைக்கு இருக்காது, இன்றைக்கு இருக்கிற ஒரு தோல்வி நாளைக்கு இருக்காது. நாளைக்காக நீங்க என்ன பண்ணக்கூடாது, கவலைப்படக்கூடாது. இன்றைக்கு உங்களை அருமையா நடத்தி கொண்டிருக்கிற தேவன் நாளைக்கு உங்களை அருமையா நடத்துவார். வரக்கூடிய நாட்களிலும் உங்களை அருமையா நடத்துவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்து ஜனவரியில இருந்து டிசம்பர், இந்த நவம்பர் முடிஞ்சு இந்த டிசம்பர் மாதத்துல காணும்படி ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் உங்களை என்ன பண்ணியிருக்கிறார், பாதுகாத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் உங்களை கரம் பிடித்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நாளில தேவன் இந்த புதிய நாளில் தேவன் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க போகிறார். அதனால நீங்கள் தயவு செய்து கவலைப்பட்டு கொண்டு நீங்க இருக்காதீங்க. நாளைக்காக நீங்க கவலைப்படாதீங்க. நாளைக்கு என்ன ஆகுமோ, என் வாழ்க்கை என்ன ஆகுமோ, என் பிஸ்னஸ் என்ன ஆகுமோ, என்னுடைய வேலை என்ன ஆகுமோ, என்னுடைய படிப்பு என்ன ஆகுமோ, நாளைக்காக நீங்க கவலைப்படாதீங்க. இன்றைக்கு தேவன் வழி நடத்தி கொண்டு இருக்கிற தேவன் நாளைக்கு உங்களை நிச்சயமா வழி நடத்துவார். இந்த வருடம் வழி நடத்தின தேவன் அடுத்த வருடமும் உங்களை வழி நடத்த போக போறார். ஆமா, கவலைப்படாதீங்க. இன்றைக்கு உங்களுக்காக நான் செபிக்க போகிறேன். நாளைய தினத்துக்காக நீங்க என்ன கூட பண்ணக்கூடாது, கவலைப்படக்கூடாது. கண்களை மூடி செபிக்கலாமா? என்னோடு கூட சேர்ந்து செபிங்க. கண்களை மூடுங்க. பிதாவாகிய தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லவரே, வல்லவரே, போதுமானவரே, இரக்கமுள்ளவரே, மகிமுள்ளவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். தகப்பன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தின தேவன் உமக்கு நன்றி. இனிமேலும் நீங்க வழிநடத்த போறீங்கன்னு நாங்கள் நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நாளைய தினத்தை குறித்து நாங்கள் கவலைப்படாதிருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம். எதை குறித்து பயப்படாதபடி, எதை குறித்து கலங்காதபடி தகப்பனை ஒவ்வொரு நாளும் என் தேவன் ஒவ்வொரு நாளும் என்னை வழி நடத்தி கொண்டு இருக்கிறார், வழி நடத்துவார் என்பதை விசுவாசித்து இருதயத்தில் வைத்து பேசி அதன்படி நடக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தொட்டு செய்கிற ஒவ்வொரு வேலையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, பலப்படுத்துங்க. சமாதான சந்தோஷத்தினால், ஆசீர்வாதத்தினால், செழிப்பினால் நிரப்புங்க தகப்பனே. ஒவ்வொருவருக்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும், சுகமில்லாத இருக்கிற ஆண்டவரே விடுதலை வேண்டும் என்று இருக்கிற ஒவ்வொருவருக்கு விடுதலையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.